ஹேய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்த அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, அப்ரோச்சும் பண்ணுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸு, எஃப்சி, ஆர்சி வந்து கரண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரிஜினல் தமிழ்நாடு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் கரண்ட்டில் இருக்குங்க. இந்த வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுற மாதிரி வியூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவுமே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த வண்டி தேவைப்படுறவங்க விற்பனைக்கு இருந்தாலும் மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச் பண்ணுங்கள். வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜினு, கீரு, கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாத்துக்குமே டைமிங்க்கு மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறனால இன்ஜின் கிரவுண்டு நல்லா கண்டிஷனில் இருக்குதுங்க. மெயின்டைன் பண்ணிங்கன்னா தான் நல்லா குட் கண்டிஷனில் வண்டி நை லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஷ்ஷுக்கு அதே மாதிரி மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா பின்னு புஷ்ஷு தேய்மானம் குறைவாகி நீடித்து லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. சோக்கா இருந்ததுன்னா ஃபில்டர் சேஞ்ச் பண்ணிங்கன்னா அந்த பிரச்சனையும் முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. ஸ்டெப்லைசர் பாட்டம் பேடு நெட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட் ரெண்டுமே சேஃபாக இருக்குங்க. இல்லைன்னா இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு jam ஆயிடுச்சுன்னா இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே சேஞ்ச் பண்ணுற மாதிரி வருங்க. தேவையில்லாமல் அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோட இருக்குதுங்க. இன்ஜின் கிரவுண்டு குட் கண்டிஷனுங்க. கர்லாஸ்கர் இன்ஜின் கொண்ட வண்டிங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பாடி கேபினு, அண்டர் கேரேஜ் எல்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. வண்டியினுடைய முன்னாடி பக்கெட்டு பின்னு புஸ்ஸு, பூமுனுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட் டீத்து டோப்லைட்டு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்டு பூமெல்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. பின்னாடி பக்கெட்டு பூமும் நல்ல கண்டிஷனில் தான் இருக்குங்க. பின்னாடி bucket teeth top light good கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு, முன்னாடி பூம்னுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பக்காவான கண்டிஷனில் இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்காரன் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல் அருகில் தான் ஒரு ஜேசிபி கார்ட்ட இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்கலாங்க. வண்டி தரமான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு கூடிய வண்டிங்க. தேவை இருப்பவர்கள் இந்த ஜேசிபி வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.